இந்த இங்கிட்டு எட்டி பார்த்தா ராஜஸ்தான் தெரியுது. சைடு ஸ்டாண்டு புடுங்கிக்கிச்சே. நான்லாம் ஒரு ரைடர்னு சொல்லிட்டு அலையிறேன் பாருங்க. மேப்பே போடாம தான் ரைடர் போறாரா? எப்படி போவீங்க? இது என்ன திண்டுக்கலுக்கு போற உள்ள வழியாங்க இது? அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் போற மாதிரி பாருங்க, ஒத்த கொம்பு இருக்கு. பையா கிதர் வெல்டிங் மிலேகா பையா காடிக்கா சைடு நீச்சே சைடு. இதுல கைலாங்கடை இருக்கு பின்னாடி, அதனால இதை போட்டு காசு வாங்கிட்டு வந்துட போறேன். போற டிராவலுக்கு செலவுக்கு ஆகும் பத்திலா. இந்த ஊர் டவுன் பஸ்ஸை பார்த்தீங்களாங்க, ஈகோ பயிலுவலும் இந்த ஆட்டோக்காரங்களும் பண்ற தொல்லை. ஹைவேல எப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. ராஜஸ்தான் முடிச்சுட்டு எங்க போறியா? லடாக் போறீங்களா? ராஜஸ்தானுக்குள்ள அபிஷியலா என்ட்ரி ஆயாச்சு. அண்ணையா எதுக்குன்னு நீ ஓ கிளுகிளுட்டு இருக்கோம். அந்த உடனே சுத்தி சுத்தி செல்ஃபி வீடியோ எடுக்கிறாங்க. நானும் அவங்கள வீடியோ எடுத்துக்கிறேன். Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders Tamil Nadu to Rajasthan ரைடில் இருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம்னா குஜராத் பார்டரில் இருக்கோம். இந்த இங்கிட்டு எட்டி பார்த்தா ராஜஸ்தான் தெரியுது. நேற்று ரான் ஆஃப் கட்சியிலேருந்து ஆரம்பித்து ராஜஸ்தானில் இருக்க மவுண்ட் அப்புக்கு போயிடலாம் போயிடலான்னு வண்டியை ஓட்டிக்கிட்டே இருக்கோம். வழி நெடுக அட்வென்ச்சர் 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 வேற லெவலில் இருந்துச்சு. அந்த அட்வென்ச்சர் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும். அப்படியே உங்களுக்கே கூஸ்பம்னா அப்போ எனக்கு எப்படி இருந்திருக்கும் அதை அனுபவிச்சு. எனக்கு வண்டி படாப்படுத்தி, நாங்கள் வண்டியை படாப்படுத்தி அவ்வளோ சூப்பராக நைட்டு வந்து கடைசியில் மவுண்ட் அப்பு போக முடியாமல் இந்த ஹைவேல NH 47 இதில் ஓட்டி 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 எங்களால் முடியலை பார்த்துக்கிடுங்க. அதனால இங்கே ஒரு ரூமு, இங்கே என்னது ஆனஸ்ட் அப்படிங்கிற ரூமு, இங்கே ஆதன்பூருங்கிற ஒரு ஊரில் நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம். காலையில் கிளம்பிட்டோம். மணி இப்போ வந்து கரெக்டாக என்ன ஆகுது, 10:10 ஆகுது. இந்த டைம் வண்டி எல்லாம் கொஞ்சம் நேற்று போன அட்வென்ச்சரில் எல்லாருக்கும் வண்டி பிடுங்கிக்கிச்சு. இது அண்ணனுக்கு சைடு இது பிடுங்கிக்கிச்சு. உங்களுக்கு நம்பர் போடானே, உங்களுக்கு என்ன பிடிக்கிச்சு?
நம்பர் பிளேட்டு புடுங்கிக்கிச்சு.
நம்பர் பிளேட் பிடுங்கிக்கிச்சு. அதை திருப்பி கட்டிட்டீங்களா இல்லையா?
நமக்கு நட்டு ஒரு நட்டு டைப் பண்ணிட்டேன், இன்னொரு நட்டு நாளைக்கு.
ஆமா போயிடுச்சு. உங்களுக்கு என்னென்ன போச்சு? அவருக்கு பெட்டி போயிடுச்சு. சைடு பாக்ஸ் இது ஏதோ ஆடுதா? ஏ அப்பா என்ன ஆட்டம்! திண்டுக்கல் ரீட்டா மாதிரிலாம் ஆடுது. அண்ணனுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆடுது. இப்படி ஒரு ஆட்டம். கடைசியில ஃபைனல் ஆட்டம் எனக்கு தாங்க வேற லெவலு. கிளைமேக்ஸ் ஆட்டம் எனக்கு தான். இங்க பாருங்க தலைவக்கு சைடு ஸ்டாண்டு புடுங்கிக்கிச்சே. வெல்டு கில்டு எல்லாம் புடுங்கி தனியா நிக்குது.
சைட் ஸ்டாண்டே போது எதுல நிக்குது?
நேத்து நைட்டு பூரா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் வந்தோம். டயர்ல ஃபுல்லாக தேய்ச்சி ஓடி இருக்குங்க. இந்த பாருங்க டயர் எப்படி இருக்கு பாருங்க, ஒரு பக்கத்தை அப்படியே கடிச்சு துப்பிருச்சு, ஃபுல்லாக தேய்ச்சிருக்கு. எனக்கு தெரியல, நான்லாம் ஒரு ரைடர்னு சொல்லிட்டு அலையிறேன் பாருங்க. எங்க அது எப்போ தேய்ச்சிது, அந்த சவுண்டு குண்டு ஒன்றும் ஃபீல் ஆகலை. நான் பாட்டுக்கு அடிச்சு நொறுக்கி வந்துட்டேன். ஏதாவது ஒரு டிஸ்டன்ஸில் போய் படுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் நேற்று பண்ண அட்வென்ச்சர் அந்த மாதிரி அட்வென்ச்சர் உண்மையில. ராஜஸ்தான் ரைடுக்கு வந்துட்டு பொத்துனாப்புல வந்து பொத்துனாப்புல ராஜஸ்தானை பார்த்துட்டு பொத்துனாப்புல வீட்டுக்கு போகணும். அதுதான் கன்றுக்கு சரித்திரம் சொன்ன சம்பவம் அதுதான். ஆனால் நாங்கள் சரித்திரத்தையே மாத்திட்டோம், வரலாறையே பிரிச்சிட்டோம். என்ன பிரிச்சுட்டு இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காப்புல, வெறி கொண்டு இருக்காப்புல. நாங்கள் கூட வெறி எங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, அண்ணனுக்கு போக போக வெறி ஏறிக்கிட்டே இருக்கு. ஏன்னு
ஆமாண்ணா.
இங்கே இருங்க, ராஜஸ்தான் ரைடு முடிச்சுட்டு ஜெய்ப்பூரில் வண்டியை பார்சல் போட்டு நீங்கள் ஃப்ளைட்டில் போங்கண்ணே இல்லை ட்ரெயினில் போங்கண்ணேன்னா why why I why to do not to me அப்படின்றாரு. ஏன் என்னைய கூப்பிட்டு போக மாட்டேங்கிறீங்க, ரிட்டர்ன் நான் பைக்கில் வீட்டுக்கு வரேன் அப்படின்றாரு. அந்தளவுக்கு வெறி கொண்டு இருக்காப்புல. எப்போ வண்டி தான் கொஞ்சம் பழசாகி போச்சு. எல்லாம் நாங்கள் பண்ண அட்வென்ச்சர் அப்படி சூப்பர். இப்போ வந்து நாங்கள் எங்கே போக போகிறோன்னா உதய்பூர். கண்டிப்பாக ராஜஸ்தானுக்கு ரீச் ஆக போகிறோம். உதய்பூர் சிட்டிக்கு போய் ரீச் ஆக போகிறோம். கிட்டத்தட்ட 300 சில்லறை கிலோமீட்டர் காட்டுது. வா, மேப்பே போடாம தான் ரைடர் போறாரா? அட கொய்யால, என்ன ரைடர் இவரு, எப்படி போவீங்க? இது என்ன திண்டுக்கலுக்கு போற உள்ள வழியாங்க இது, இல்லை கரூருக்கு போற வழியா? ஏங்க உதய்பூருங்க, மேப் போடாம போக முடியாது. போற வழியில கேட்டுக்கலாண்ணே.
315 கிலோமீட்டர்,
315 கிலோமீட்டரு, 5.5 மணி நேரம் ஆகுது.
5.5 மணி நேரம்.
5.5 மணி நேரம்னா கிட்டத்தட்ட 3, 3.5 ஆகுமா? ஈட்டி எப்படி சொல்லுது? 3.75 மணி நீக்கி சொல்லுது. நாங்கள் எப்படியும் அந்த அந்தாண்டு சாப்பிட்டுக்கிட்டு இன்னைக்கு ஆனால் 3 மணிக்கெல்லாம் போயிடலான்னு தான் பிளான். நான் ஸ்டாப்பாக போக போகிறோம். பெட்டி வலிக்குது, காலையிலே கிளம்பலான்னு தான் ஒரு பிளானு. ஆனால் குளிர் இப்போ வரைக்கும் மணி 10 ஆகுது, இன்னும் குளிராக தான் இருக்குது. அப்படி ஒரு கிளைமேட்டில் நாங்கள் வந்து இப்போது சட்டுன்னு கிளம்புறோம். வாங்க போகலாம். காய்ஸ், இங்கே உள்ள மாடெல்லாம் கொம்பை பாருங்களேன். அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் போகிற மாதிரி பாருங்க, ஒத்த கொம்பு இருக்கு. அவன் தான் ஹீரோ போல இருக்கு இந்த இதுக்கு செட்டுக்கு. 2-3 குரூப் போச்சு. இப்போ நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கக்குள்ள ஒவ்வொரு மாடும் சைஸையும் அதோட கொம்பையும் பாருங்களேன். இதான் நாட்டு மாடா, இதான் கிர் பசுவோ? ஐயோ, நடக்கிற ஸ்டைல் அப்படி ஆட்டிக்கிட்டு, ஐயோப்பா என்ன பெருசு ஒன்று ஒன்றும். ஓவியெல்லாம் தகப்பெல்லாம் முன்னாடி போகிறாப்புல, தாயெல்லாம் நடுவில் வராப்புல, பிள்ளையெல்லாம் கடைசி வருது. அதுக்கப்புறம் பக்கத்து பின்னாடி எரும மாடு குரூப் வருது. அது என்ன வேற இனமா இருக்கு, ஒதுக்கி வச்சுட்டாங்க என்ன சொந்தக்காரங்க. அதுல சிவப்பு எரும மாடு இப்போதான் பார்க்கேன். வரலாம் வாங்க, அடுத்த குரூப் வர்றதுக்குள்ள போயிடுவோம். எல்லாம் இந்த ஏரியாவில் தான் உள்ளே வராவ. காலையில் என்ன இப்படி குளிருது, ஐயோ. கொஞ்ச நேரம் குளிர் இருக்கும், 12 1 மணி வரைக்கும். என்ன ஆதன்பூர் நல்ல பெரிய ஊராக தாங்க இருக்குது. குஜராத் மாநிலத்தில் உள்ள ஆதன்பூர். இங்கேருந்து இது என்னது அகமதாபாத்தே 200 சில்லற கிலோமீட்டரில் போயிடலாம் போல இருக்குது. ஹைவேலாம் இருக்குது. நான் நைட்டு வரும்போது செயின் கிடக்கு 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 கிடக்குன்னு ஆடிட்டு இருந்துச்சு. இப்போ பரவாயில்லைங்க. அந்த செயினை இழுத்து அந்த சென்டர் ஸ்டாண்டை இழுத்து கட்டினதுனால செயினில் இடிக்காமல் வருதுன்னு நினைக்கிறேன். செயின்லேயும் டயர்லையும் இடிக்காமல் வருது. நேற்று பண்ண அட்ராசிட்டி அப்படி ஒரு அட்ராசிட்டி போ. வேற ஒரு காயில பார்த்துருப்பீங்க நீங்கள். லடாக்கில் கூட இப்படி ஒரு காயில் வந்திருக்க மாட்டான்ப்பா. அப்படியே சுத்த ரைடர் சொர்ணமுகியாவே மாறிட்டான். எதில் சந்திரமுகியாவே. ராஜஸ்தான் நெருங்க நெருங்க இன்னும் குளிர் அதிகமாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். भैया किधर वेल्डिंग मिलेगा? किधर स्टैंड, साइड स्टैंड वेल्डिंग? ओ सेंटर स्टैंड कटिंग होएगा। वो कर लो ना।
पत्थर मिल जाए।
नहीं नहीं नहीं, हाँ, छोटा। हाय हाय। ओके बस उधर से उधर पर वेल्डिंग ना बोल्ट। பைக்கை சைடில் போட்டுருமா? கீழே சைடில் கீழே ஒரு டயர் போட்டு.
பெட்ரோல் எவ்வளோ இருக்குது? கம்மியாக தானே இருக்குது.
ஆ இல்லை இல்லை, ரெண்டு டயரை போட்டு கூட அப்படியே படுக்க வச்சிடலாம்.
கொஞ்சம் சாய்ச்சிடலாமா ஏதாவது?
भैया गाड़ी का साइड नीचे साइड।
वो सेम ही है और वो
இந்த டயர்,
No problem, no problem.
இந்த டயர்,
नहीं, वो
हाँ
அந்த டயர் எடுத்து போட்டு படுக்க வச்சிடலாம். பெட்டிலே பாருங்க, பெட்டிக்கிட்ட வச்சாலே போதும்.
हाँ ओ ओ ओ सर छोटा वाला टायर के।
இதில் வச்சுக்கோ.
हाँ
ஸ்ப்ரிங்கை முதல்ல ரிமூவ் பண்ணணும்.
हाँ
ஸ்ப்ரிங்கை கழட்டிட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்ப்ரிங் மாட்டணும்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாம்,
The spring निकाल करो. वेल्डिंग करने के बाद स्प्रिंग डालना.
அது என்னென்னா நமக்கு வந்து இப்போது சென்டர் மீடியனில் கூட டக்கு டக்குன்னு தட்டுது. இப்போ கீழே இறங்கினதுனால.
வண்டி டயருக்கும் இதுக்கும் ஒரு இன்ச்சு தான் டிஃப்ரென்ஸ் கேப் இருக்கும்.
இது அவன் கம்மியில் கொடுத்ததில்ல, இது எக்ஸ்ட்ரா.
அதெல்லாம் வாரண்டியில தான் கொடுத்துருக்கலாம் போல இருக்கு.
கைஸ், நம்ம வந்து சென்டர் ஸ்டாண்டு ஃபுல்லாக இந்த இடம் பிரேக் ஆயிடுச்சு. இங்கே தெரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த காது ரொம்ப ஸ்ட்ராங்கான காது. இவனெல்லாம் வந்து இவன் மூளை தான் சரி பண்ணுவானா, காதெல்லாம் சரி பண்ண மாட்டானா. அதனால இவன் வேற ஸ்பெஷலிஸ்டான். சென்டர் ஸ்டாண்டை கழட்டி கையில் கொடுத்துட்டான். நீ கழட்டி வச்சுக்கோ, இதை பார்க்க முடியாது, நீ வேணா பெரிய ஊரில் போய் பார்த்துக்கோன்ட்டு. இது எங்கே பார்க்க நான்? ஏன்னா இதில் வந்து காது இங்கேருந்து போய் இப்படி போய் இப்படி போய் இவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது. அது எல்லாத்தையும் கழட்டணும்னா மெக்கானிக்கு பாதி வேணும், வெல்டிங் பாதி வேணும். இது எல்லாத்தையும் ஒரு அரை நாள் வேலை பார்த்தா தான் செட் ஆகும். இப்போ என் சைடு ஸ்டாண்டும் ரொம்ப படுத்து கிடக்கு, ரெண்டுமே சரியில்லை. நேற்று அடிச்ச அடியில் சம தலைவன் தனியாக பிஞ்சிட்டு வந்துட்டான், ஒரே அடியில் பிஞ்சிட்டு வந்துட்டான். சரி, அதனால என்ன பண்ண போறேன்னா, இதுல கைலாங்கடை இருக்கு பின்னாடி, அதனால இதை போட்டு காசு வாங்கிட்டு வந்துட போறேன். போற டிராவலுக்கு செலவுக்கு ஆகும் பத்திலா, அதனால போட்டு காசு வாங்கிட்டு வந்து நாங்க டிராவலுக்கு பெட்ரோல் ஊற்ற போறேன். 3500 ரூபா கொடுத்து வாங்கினேன். இப்போ அவன் 30 ரூபா தரானான்னு பார்ப்போமே, வாங்க போவோம்.
பாஸ் பண்ணிக்கிறேன்.
ஹோல்சேல் கடைக்காரங்க. இப்போ நான் பண்ணல இதே வியாபாரத்தை தான் நான் இதை யூடியூப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன். ஹோல்சேல் வியாபாரம், இரும்பு, பிளாஸ்டிக், மெட்டல் இதெல்லாமே தராசு இருந்துச்சு. ஆனால் பார்த்தா ஹோல்சேலாக இருக்குது, சில்லறையில் வாங்குறது இல்லை. அதனால இதே பையா நையே பூஜா போட்டு வரேன்னா मैं गाड़ी है रुको ब्रेक करो we want that okay போட்டு போகிறேன். அதனால இவர்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிடுறேன். இவர் காசே தரமாட்டேன்ட்டாரு. அதனால ஓசியில் இது தூக்கிட்டு சமைக்க முடியாது. நான் இங்கே இருந்து, நான் இங்கே இருக்கிறது குஜராத் ராஜஸ்தான் பார்டரில். இங்கேருந்து ஊருக்கு சமந்துட்டு போகணுன்னா வேலைக்கே ஆகாது. நான் புதுசு 3500 ரூபா கூட வாங்கி போட்டுக்கிறேன்ட்டு இவங்ககிட்டே கொடுத்துட்டு வந்துடுறேன். பையா ஓகே டால்.
ம். ஆ
Mad over bikes, mad over bikes.
ஆமாம்.
என்னோட பைக்கில் வேலை முடிச்சு ஓவர் ஆயிடுச்சு. அதனால இதில் ஸ்டாண்டை போயிட்டு போயிட்டேன். எஸ்டி அட்வென்ச்சருக்கு வந்து ஆன்லைனில் தான் ஸ்டாண்டு கிடைக்கும். பட் இப்போதைக்கு எங்கேயுமே கிடைக்கல. இருந்தாலும் நமக்கு வேண்டாம், கையெல்லாம் கறியாயிடுச்சு. ரைட்டு பையா, thank you. Mera business அந்தர்கா தமிழ்நாடுக்கா தேஸ் ஜெய் பிஸ்னஸ்.
ம்.
போதுண்ணே போதுண்ணே, வாங்கினே போவோம். இங்கே பாருங்க, அவள் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கான். ரைட்டில் தான் போனால் திருப்பி லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டிருக்கேன். ரைட்டில் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுறா பையா. அதை இவங்க ஆஃப் பண்ணுவான், நான் ஆஃப் பண்ண மாட்டேன். இவங்களை நம்பி ராஜஸ்தானு குஜராத்து ரெண்டு மாநில எல்லையில் நாங்கள் இருக்கிறதுனால எல்லாரும் ஏகப்பட்ட கிறுக்கு வேலை பண்ணுறாங்க. நடு ரோட்டில் ஒருத்தன் ஆட்டோக்காரன் நிறுத்தி சவாரி பிடிக்கிறான். இங்கே பாருங்க, ஐயோ ஓரம் கட்டி பேச மாட்டேங்க, நடுவில் குறுக்கால வராங்க. மாடு ஈஸியாக கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, உத்தரப்பிரதேசம் மாதிரி கிராஸ் பண்ணுது.
சுத்தமாக முடியல, கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். ஆனால் எங்களுக்கு அந்த டியூரேஷன் டைமுக்குள்ளே போகணுங்கிறதுக்காக ஒரு ஸ்ட்ரெச் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு 100 கிலோமீட்டர் அப்படி ஸ்ட்ரெச் போயிட்டு ஸ்டாப் பண்ணணுன்ட்டு. ஸ்டாண்ட் இல்லைன்னு வண்டி கொஞ்சம் லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் விரட்டி போக முடியுது. இங்கே வந்து சென்டர் ஸ்டாண்டை மெயின் ஸ்டாண்டுன்னு தான் சொல்கிறாங்க. சைடு ஸ்டாண்டு மெயின் ஸ்டாண்டு அதான் கரெக்டு. நம்ம தான் சென்டர் ஸ்டாண்டுன்னு சொல்கிறோம், சென்டர் ஸ்டாண்டு சைடு ஸ்டாண்டுன்னு. ஆனால் அவங்க வந்து மெயின் ஸ்டாண்டு சைடு ஸ்டாண்டு, எப்படி மெயின் ஒய்ஃபு சைடு ஒய்ஃபுன்னு இருக்கோம்ல அந்த மாதிரி. ஓகே, இவங்க ஒரு பைக்குக்கு 2 ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. 2 ஸ்டாண்டை வச்சு மெயின்டைன் பண்ணுறது ஈஸிடா, 2 ஒய்ஃபை வச்சு மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். அது புரிஞ்சுக்கோங்க. அதனால அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போடாதீங்க. இங்கே ஏதோ நல்ல நாள் போல இருக்கு, நிறைய விசேஷங்கள் நடக்குது இந்த ஊரில். இதுதாங்க பஸ்ஸு, மினி பஸ்ஸு. இப்படி தான் பேக் டோரை திறந்து போட்டுட்டு ஒரு சங்கிலியை பிடிச்சி கட்டிட்டு பிடிச்சிக்கோப்பா, இப்படி பிடிச்சிக்கோப்பா அப்படின்னு சொல்லி பிடிக்க வச்சுட்டு போயிருக்காங்க. அதான் பஸ்ஸு நிறைய தான் போகுது, ஈக்கோ தான். அதுவும் வெள்ளை போர்டு ஈக்கோ, ஒயிட் போர்டு தான். டேக்ஸ்லாம் கட்டுறது கிடையாது. நீ கேட்டாலும் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரும் ஒயிட் போர்டில் தான் டாக்ஸி ஓட்டுறானுங்க. இதெல்லாம் நம்ம அம்மையார் பட்ஜெட் அம்மையார் கண்ணுக்கு படாது. ஒழுங்கா டாக்ஸி கட்டுற நமக்கு தான் இந்த பாடெல்லாம். இந்த ஊர் டவுன் பஸ்ஸை பார்த்தீங்களாங்க? பின்னாடி டவுன் பஸ்ஸில் 1 2 3 4 5, அப்புறம் நடுவில் ஒரு 4 இருக்கும்னு நினைக்கிறேன், 9, நடுவில் 5, அப்புறம் பின்னாடி 3, 9 3 12 13 பேர் போகிறாங்க ஈகோவில். டவுன் பஸ் இதுதான் டவுன் பஸ்ஸு, 10 ரூபா டிக்கெட்டு. டீசான்னு ஒரு ஊர் வருதுங்க, போயிட்டு இருக்கு. இப்போ ஒரே லெவலில் அந்த வீடுகள்லாம் இருக்கு. இந்த ஊருக்கு மேலே நாங்கள் பாலத்தில் போயிட்டு இருக்கோம். இந்த பாலம் நான் ஏரியா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் போயிட்டு இருக்கு, இன்னும் போய்கிட்டே தான் இருக்கு. ஊருக்குள்ள எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அப்படியே மேலே பாலம் போட்டு விட்றாங்க. இந்த பெங்களூர்ல இருக்கிற எலக்ட்ரானிக் சிட்டியில் சேம் அதே கான்செப்டில் 4 வழிச்சாலை போட்டு வச்சிருக்காங்க. ஃபுல்லாக பாலம் மேலே இப்போ தான் இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். அம்மா இறங்கி ஊருக்கு வெளியே வருது. இன்னும் ஊர் பெருசாக இருக்கு, பெரிய சிட்டியாக இருக்கும் போல இருக்கு. ஆனால் ஈவனாக இருக்குது பில்டிங்லாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு பிளான்டு சிட்டி மாதிரி ஈவனாக இருக்குது. அதான் எப்படின்னு தெரில. இந்த ஈகோ பயிலுவலும் இந்த ஆட்டோக்காரங்களும் பண்ணுற தொல்லை, ஹைவேல எப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க ஆட்டோக்கு சவாரி தேடுறதுக்கு. அட பாவிகளா, அவங்க தொல்லை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. மற்றபடி ஓகே தான். இந்த ரோடு நல்லா அழகாக இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 75 கிலோமீட்டரை அப்படியே சல்லுன்னு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அடித்து வந்துட்டோம். எங்கேயுமே ஸ்டாப் பண்ணல. இன்னும் ஒரு 20-25 கிலோமீட்டர் போயிட்டு ஒரு ஸ்டாப்பு போடலான்னு பிளானு. பார்க்கலாம். ரோடு நல்லா இருந்தால் அடிச்சு போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பாயிண்ட் ஒன்று வைப்போம். இவர் தான் போலீஸ்கார், பார்த்துக்கிடுங்க. லெஃப்டில் யூனிஃபார்ம் மாதிரி போட்டிருக்காருல, இதுதான் போலீஸ்காரன்.
இல்லை, அவரும் போலீஸ்காரர் தான், டிராஃபிக் போலீஸ்னே. ஆமாம், ப்ளூ கலர் பேண்ட்டு, வெள்ளை கலர் சட்டை. செக்யூரிட்டி, எஸ்ஐஎஃப் செக்யூரிட்டியா? இந்த அவமானம் அவங்களுக்கு தேவையா? இந்த பாலன்பூரில் ஒரு ஸ்டாப்புங்க, ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. நம்ம ஆளுங்க அங்கே பெட்ரோல் போட்டு டீசல் போட்டு பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்டாப்பை போட்டு நான் நிற்கிறேன். இந்த இங்கே இதெல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. கொஞ்சம் ஒரு டீயை நல்லா டீயாக குடிச்சிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது இருந்தால் சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். எப்படி இந்த ஊரை தாண்டி போகிறதுக்குள்ள என்ன வேதனையாக இருக்க போகுது, என்ன வெயிலாக இருக்குது பாருங்கள். 11 மணி 12 மணி வரைக்கும் குளிர் குப்பி அடிக்குது. இப்போ 1 மணிக்கு மேலே ஒரு 4 மணி வரைக்கும் வெயில் இப்போ வெளுத்து எடுக்குது போங்க. என்ன ஊருடா இது, மாற்றி மாற்றி பண்ணுது எல்லாத்தையும் உல்டாவா. குஜராத் எப்போ தமிழ்நாடாக மாறிச்சுன்னு தெரியல. எங்கே போனாலும் தோசை கிடைக்குது. அதான் சவுத் இந்தியன் ஃபுல்லாக கிடைக்குது. அது ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம், டொமேட்டோ ஊத்தாப்பம், மசாலா ஊத்தாப்பம், தோசாவில் வகை வகையா, அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா சவுத் நார்த் இந்தியன். எங்கே போனாலும் தோசை கிடைக்குது. பரவாயில்ல, ஒரு பெரிய விஷயம். இந்த 3 நாளாக இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் தோசை தான் சாப்பிட்டேன். மசாலா தோசை சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் பைபாஸில் இருக்க ஒரு நார்மலில் ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் தான். ஆனால் மசாலா தோசை சூப்பராக கிடச்சிது. எல்லாருமே மசாலா தோசை தான் சாப்பிட்டாங்க. தோசை சாப்பிட்டோம், இட்லி இருந்துச்சு, இட்லியும் நல்லா இருந்துச்சு. சாம்பார் நம்ம ஊரில் வீட்டில் வைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதுதான் ஒரு பெரிய விஷயம். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா சாம்பார் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி. ஒரு மிக்ஸ் ஊத்தப்பம் சீஸ் போட்டால் 205, பட்டர் போட்டால் 275 இருக்குது. சீஸும் பட்டரும் ஒன்று தானே. அண்ணையா ஒஸ்தாவையா, அண்ணையா ஒஸ்தாவையா, அண்ணையா ராஜஸ்தான் ஒஸ்தாவையா, ராஜஸ்தான் நெய்வேலி டு ராஜஸ்தான் ஒத்தாவையா. ராஜஸ்தான் முடிச்சுட்டு எங்கே போறியா? லடாக் போறீங்களா? அடுத்து லடாக் போவோமான்னு கேட்டால் சரி போவோங்காரு. என்ன மனுஷையா இவரு? பக்கம் தானே, இங்கேருந்து 300 கிலோமீட்டர் தானே. காஷ்மீர் போயிட்டு அந்த மேலே ஏறிட வேண்டியதானே. ஆ, என்ன பூர்? பழம்பூர், பச்சி பாலன்பூர். அண்ணையா பின்னாடி காடி இருக்கு. பலன்பூரில் 1.25 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தோங்க. இந்த பாலன்பூர் தாண்டி வந்தோங்க, ஒரு டோல்கேட் வந்தது. அதுக்கப்புறம் ரோட்டா பாருங்க, world class infrastructure India making அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃபோர்வே தான், வேற ஒன்றும் பெருசாக இல்லை. நல்ல வேளை எங்களை அலோவ் பண்ணுறாங்களா டூ இப்போ பைக்கை. பைக்கு கிடையாது, கார் மட்டும் தான் போகணும்னு சொல்லிட்டு சொல்லாமல். இந்த ஃபாரஸ்ட் ஏரியா வேறு இருக்கா, டைல்ஸு ஷோரூமு, டைல்ஸு குடோன்னு எல்லாம் இருக்குது. கிரானைட்டு சாரி. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஏத்தாப்புல அப்படியே மலை தொடர்கள்.
இது NH 27 தானே, 47ஆ? 27, NH 27 தாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. சைடில் ட்ரெயின் ட்ராக்கு, எல்லோ பூக்கள், நடுவில் சாலை, அப்படியே இழுத்து இழுத்து வளைஞ்சு வளைஞ்சு போகுது. என்ஹெச்னா மேக்ஸிமம் நேராக போகும்ல, இது அப்படியே வளைஞ்சு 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 போகுது. இங்கே பாருங்க, வளைஞ்சு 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 போகுது. ஃபாரஸ்ட், இந்த ரெண்டு பக்கம் ஃபாரஸ்ட் தான். பச்சை கலரில் காட்டுது கூகுள். ஒயின் ஷாப் வந்துருச்சு. ராஜஸ்தானுக்குள்ள அபிஷியலாக என்ட்ரி ஆயாச்சு. வந்த உடனே ஒயிட் ஷாப்பு. குஜராத்தில் 3 நாளாக சுற்றிட்டு அலைஞ்சோம், ஒரு டாஸ்மார்க்கும் காணோம், சரி ஒயிட் ஷாப்பும் காணோம். நமக்கு இல்லைங்க, சும்மா அது வந்து மதுவிலக்கு கொள்கைக்குள்ள ஊர் பற்றில, அதனால இப்போ பாண்டிச்சேரிக்குள்ளே வந்த மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரிக்குள்ளே வந்தால் பார்டரில் அண்ணா ஓ ஓ பார்த்துட்டார், பார்க்கலையோ அண்ணா? அண்ணாச்சி அண்ணையா ஏ எதுக்குங்க நின்னீங்க அண்ணையா? எதுக்கு நின்னீங்க? ஏ கிளுக்கிட்டு இருக்கோம். குஜராத்துக்கு வந்துட்டு ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு, கஷ்டப்படலைங்க, பார்த்தோம் குஜராத் எவ்வளோ சிறப்பாக இருந்துச்சுன்னு. ஸோ நாங்கள் வந்து ராஜஸ்தான் வந்துட்டோம். நம்ம டெஸ்டினேஷன் RAJASTHAN Reach ஆயிட்டோம். அடேங்க அடேங்க. தமிழ்நாட்டிலேருந்து ராஜஸ்தானுக்கு 4 ரைடர்ஸ் வந்தோம். 4 பேருமே அண்ணன் ஒருத்தர் மிஸ் ஆகி போயிட்டாப்புல. 4 பேருமே நாங்கள் ராஜஸ்தானுக்குள்ள அஃபிஷியலாக என்ட்ரி ஆகிட்டோங்க. வேற லெவல் ஹாப்பியாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட என்ன ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் குஜராத்து, அதுக்கப்புறம் 5வது ஸ்டேட்டாக RAJASTHAN Reach ஆகிட்டோம். ஆமாம், சொர்க்கத்துக்குள்ளே ரீச் ஆகிட்டோங்க. நம்ம எதிர்பார்த்து வந்த இந்த ரைடு, இந்த ராஜஸ்தான் வந்ததோட என்னுடைய கரும்புலி இந்தியாவில் all state completed, all state completed பாருங்க. ஏற்கனவே ராஜஸ்தான் லைட்டாக லடாக் போகும்போது தொட்டிருப்போம், இருந்தாலும் அஃபிஷியலாக ஒரு ராஜஸ்தான் ஃபுல்லாகவே உள்ள என்ட்ரி ஆக போகிறது. கரும்புலி கம்ப்ளீட்டட். வேற லெவலுங்க, வேற லெவல் வைப்பாக இருக்குது எனக்கு. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 60 வயசு ஆளு கஷ்டப்பட்டு பை ரோட்ல பைக்கை ஓட்டி ராஜஸ்தானுக்கு வந்திருக்கிறாரு. ராஜஸ்தான் பார்டர்ல நிக்கிறாரு. அவங்கள நல்லா அவங்க ராஜஸ்தான் மக்கள் வரவேற்று பேசி பாராட்டுறாங்க. ஏகப்பட்ட பேர் நம்மளை வந்து வாழ்த்துறாங்க. வந்த உடனே சுத்தி சுத்தி செல்ஃபி வீடியோ எடுக்கிறாங்க. நானும் அவங்கள வீடியோ எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, காய்ஸ், நாங்க தமிழ்நாட்டுல இருந்து ராஜஸ்தான் வரைக்கும் 4 பேரு 4 பைக்கில் பை ரோட்ல ஓட்டிக்கிட்டே வந்து நாங்க எங்களுடைய டெஸ்டினேஷனான ராஜஸ்தானை ரீச் பண்ணிட்டோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் டப்புன்னு பெருசா தெரிஞ்சுதா, அப்பவே பக்கத்துல உள்ள ஆள்கிட்ட கேட்டோம் பார்த்துடுங்க, ராஜஸ்தான் வந்துட்டோமான்ட்டு. ஆமா ஐயா, திரும்பி பாரு, மதுக்கடைகள் இருக்கா, அதனாலதான் நீ ராஜஸ்தான் ரீச் ஆயிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இங்க பாரு, ரோட்ல மாடு கிடக்கா, அப்போ நீ கண்டிப்பா ராஜஸ்தான் ரீச் ஆயிட்ட, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ ஒட்டகத்தை பாத்துருவ பாத்துக்க அப்படின்னு இருக்காங்க. நான் ஒட்டகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோல கண்டினியூ பண்றேன். ராஜஸ்தான் வேற லெவல்ல இருக்க போது நான் எல்லா ராஜஸ்தானுக்கு வந்தது எல்லாத்தையும் தனியா நல்லா அழகா வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோ பார்க்கணும்னா நம்ம காயல் ரைடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க யூடியூப்ல.